குஜராத்தில் பாருங்களேன், ஒரு கலியுக கிருஷ்ணன் நடமாடிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலி கிருஷ்ணன் இந்த பசு மாட்டுகளோட பேசுறதும் இந்த பசு மாடுகளும் கிருஷ்ணனுக்கு பதில் சொல்றதும் இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த கம்யூனிகேஷன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நம்ம புராணத்துல கேட்டிருப்போம், நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம், தொலைக்காட்சி தொடர்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனா பாருங்களேன், நிஜமாவே குஜராத்தில் ஒரு சின்ன பையங்க, ரொம்ப வயசு கூட கிடையாது. அந்த சின்ன பையன் இந்த நாட்டு பசுக்கள் மேயிற இடத்துல இருக்கிறான். அந்த பசுக்களை எல்லாம் இந்த சின்ன பையன் வான்னு சொன்னா அந்த பசுக்கள் ஓடி வருது, போன்னு சொன்னா போது, பெயர் சொல்லி அழைத்தால் போதும்னு சொல்லுது. டக்குன்னு இந்த பையனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுது. வாங்க இந்த பக்கம் நம்ம திரும்பி போலாம் அப்படின்ட்டு சத்தத்தை எழுப்புறான். உடனே அந்த பசுக்களும் அந்த பக்கம் அழகா திரும்பி போகுது. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, எவ்வளோ பசுமாடுகள் தெரியுமா அந்த இடத்துல. இந்த பையனோட பேச்சை கேட்டுட்டு இவனுக்கு பின்பாகவே கடந்து போகுது. இப்போ இந்த வீடியோ தான் Social Media வில் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. என்ன இது, மாடுகளோட எப்படி இந்த பையன் இணக்கமானான், இந்த பையனோட பேச்சு மாடுகளுக்கு எப்படி புரியுது, அது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, மந்தையா எவ்வளோ பசுமாடுகளும் எப்படி இந்த பையனோட பேச்சை கேட்டு பின்தொடருது அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த காட்சிகளை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்குது. மந்தையா அங்கிருந்து பசுமாடுகள் ஓடி வர்றதும் அதுக்கு முன்பாக இந்த சிறுவன் ஓடுறதும் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குது. Social Media வில் இந்த வீடியோ இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குதுங்க. நம்ம விலங்கு கிட்ட எந்த அளவுக்கு அன்போட அரவணைப்போட இருக்கிறோமோ அதே போல தான் அந்த விலங்குகளும் நம்ம கிட்ட அன்போடும் பாசமோடும் அரவணைப்போடும் இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த வீடியோ.